இது வரைக்கும் உன் வீட்டு வாசப்படியை நான் மீச்சதில்ல. இன்னைக்கு என்ன மிதிக்க வச்சுட்ட. உன்னை நான் உதைக்காம விடுறதில்ல.
டேய், நீ போய் அந்த அருவாள் எடுத்து வாடி.
ஐயோ வேண்டாங்க.
நீ போய் எடுத்து வாடா.
நீங்க குத்திங்க வெட்டிங்க எனக்கு தெரியாது.
டேய், உன்கிட்ட என்ன சொல்றது, எனக்கு கை இல்லையா? நானே போய் எடுத்துட்டு வரேன்.
டேய், நான் வீடு கட்டுறேன்பா.
டேய், வீடு கட்டு பண்ணி வாடகை கொடுக்க வக்கில்லாத நீ வீடு கட்டுற.
என்னங்க?
ஏய்
ஏய், நான் உள்ள போனதுக்கு அப்புறம் கதவை வெளியே எடுத்து தாப்ப போட்டுக்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
ஒரே இன்னைக்கு அவனை வாதித்து போடாண்டி.
என்னங்க, நான் சொல்றத கேளுங்க. ஐயோ வேண்டாங்க, வேண்டாங்க.
ஏய், நான் அருவாளை எடுத்துட்டு வந்து அப்புறம் பேசிக்கிறேன்டா.
சலாம் அலைக்கும்.
டேய் விஸ்வநாதா, பார், இதான் அருவாளு, வெட்டி போடுவேன்.
வெட்டுறவனா இருந்தா வெளியே வந்து வெட்டலாம்.
எப்படா வெளியில வர்றது? கதவை பூட்டிட்டாங்கடா. இல்லன்னா நான் அப்பவே வெட்டியிருப்பேன்.
உள்ள இருந்துகிட்ட கரிகாயாடா வெட்ட போறேன்.
இங்க வா, ஜன்னல் ஓரமா வா, 8:30 வரைக்கும் வெட்டுறேன், வாடா. டேய் வராதடா, வெட்டி போடுவேன், சொன்னா கேளு.
ஜமுனா, ஜலகண்டேஸ்வரன் என்ன வெட்டுறதுக்கு அருவாள் எடுத்துட்டு வந்துட்டான் ஜமுனா.
அந்த ஆளு என்னங்க எடுத்துட்டு வர்றது? நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் ரூபா, வெட்டுங்க.